மேலூர் கணேஷ் சினிமாஸ்லேருந்து 2025 வெளியான திரைப்படங்களில் எந்த படத்துக்கு அதிகமான கூட்டம் வந்தது அப்படிங்கிற டாப் 10 லிஸ்ட்டை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த பட்டியலில் 10வது இடத்துல விஷால் அவர்களுடைய மதகஜ ராஜா திரைப்படம் இருக்குது. 9வது இடத்துல சசிகுமாருடைய டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் இருக்குது. 8வது இடத்துல சிவகார்த்திகேயனோட மதராசி திரைப்படம் இருக்குது. 7வது இடத்துல பிரதீப் ரங்கநாதன் நடித்த டியூட் திரைப்படம் இருக்குது. 6வது இடத்துல துருவ் விக்ரம் நடித்த பைசன் திரைப்படம் இருக்குது. 5வது இடத்துல ரிஷப் செட்டியோட காந்தாரா திரைப்படம் இருக்குது. 4வது இடத்துல அஜித் அவர்களுடைய குட் பேட் அக்லி திரைப்படம் இருக்குது. 3வது இடத்துல விஜய் சேதுபதி நடித்த தலைவன் தலைவி திரைப்படம் இருக்குது. 2வது இடத்துல எல்லாருக்குமே ஆச்சரியமாக மாமன் திரைப்படம் அந்த தியேட்டரில் 2வது இடத்த பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட் இடத்துல யார் இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் தான் முதல் இடத்த பிடிச்சிருக்கு. பெரும்பாலும் எல்லா திரையரங்கங்கள்லையுமே 2025 வெளியான படங்களில் கூலி தான் அதிகமான வசூல் பெற்றிருக்கு.